அவங்க வளர்ச்சியெல்லாம் யாராலையும் தடுக்கவே முடியாது. ஒரு அடி வாங்கியிருக்காங்கன்னா அந்த அடையாளமெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. பிரச்சனை அதிகமாகுதுன்னா அதை பற்றி கவலாம் பட மாட்டாங்க, தூக்கி போட்டு அவங்க வேலையை பார்த்துனே இருப்பாங்க. முதல்ல ஒரு ஆள் முன்னுக்கு வரணும்னா முதல்ல காது கேட்கக்கூடாது. அடுத்தவர் என்ன சொல்கிறாங்கன்ற பேச்சுக்கெல்லாம் இடமே இங்கே கொடுக்கக்கூடாது. அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, சொல்லிடுவாங்க. அதாவது நம்மளுடைய காதில் வந்து தவறான விஷயங்கள் விமர்சனங்கள் விடாமல் இருந்தால் இந்த நேரத்தில் அந்த விமர்சனம்லாம் வரும். மகர ராசிக்காரங்க விமர்சிக்கின்ற காலம் இந்த காலத்தில் வரும். கணவன் விமர்சிப்பாங்க, பிள்ளைகள் விமர்சிப்பாங்க, எல்லாருமே விமர்சிப்பாங்க. ஆனால் இந்த விமர்சனம்லாம் எதனா வருதுன்னா நம்மளுடைய ஸ்பீச்சு, நம்மளுடைய வேலை, வேலை சார்ந்த விஷயங்களால் நம்மளுக்கு விமர்சனம் வரும். இதை நாம் கண்டுகொள்ளாமல் இருப்பது நன்மையை தரும். அதனால தான் காது கேட்காம நான் ஒருத்தர் சொல்கிறான்னா நம்ம காது கேட்கக்கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போகக்கூடிய காலம். ஏன்னா நம்மளை தூண்டி விடுவாங்க. ஏன்னா ஒரு படி அதிகமாக வரக்கூடிய காலம் வரதால இந்த காலம் அவங்களுக்கு சரிபடாது. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடைபெறப்போகுதுன்னா 26/7 முடியும் தேதி 21/8/2025 வரைக்கும் 28 நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கை தரும். நம்ம லைஃப்பில் சுக்கிரன் என்று சொன்னால் அது இனிமை தருவது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் தான் மனைவி, சுக்கிரன் தான் லக்ஷ்மி, சுக்கிரன் தான் சுபயோகம். நம் வாழ்வில் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நல்பலங்களும் அங்கே தான் கிடைக்கும். இதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த பகவானுடைய பெயர்ச்சி சுக்கிரன் இருவரும் சேர்ந்து இணைந்தால் என்னென்ன நடக்கும் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்கள், மகர ராசிக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? நம்ம ராசிக்கு 5ஆம் அதிபதி அவர்தான். நம்ம ராசிக்கு 10ஆம் அதிபதியும் அவரே. மனிதனின் வாழ்வில் முன்னேற்றம் தரக்கூடிய இடம் எதுன்னா சொல்லிட்டு பார்த்தோன்னா நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவது. அவர் ரெண்டு பேருமே விரையாதிபதி அவரே தான், 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குருவோட அவரும் சேர்ந்து கணக்கேஷன் பண்ண கொடுக்கும். விரயம் ஏற்கனவே நடந்துட்டுருக்கு, அது வேறு விஷயம். சுப விரயங்கள் நடந்து கொண்டே இருக்குது. ஒன்று குடும்பத்துக்கான செலவீனங்கள், பிள்ளைகளுக்கான செலவீனங்கள், சொத்துக்கள் வாங்கிறதுக்கான செலவீனங்கள், இதை மட்டுமே நம்மக்கிட்ட இருந்த பணத்தை சேவிங்ஸ்லாம் இப்போது ஒரு ஃபிக்சரில் போட்ட போகிறோம். இன்றைக்கி இப்போ குழந்தைங்களை படிக்க வச்சா நாளைக்கு ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. இன்றைக்கி சொத்துக்கள் வாங்கி போட்டால் நாளைக்கு அதில் இடம் காட்டிக்கலாம், ஒன்றா வாங்கி விற்றுட்டு போகலாம். பிள்ளைகளை கல்யாணம் பண்ணுறது கொள்வது நம் தேவைக்கேற்றார் போல் நம்ம வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்ளலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான அமைப்பு ஒரு குறிப்பிட்ட காலம் இதெல்லாம் வரவும் தரும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் செலவீனத்தையும் கொடுக்கும். மனிதன் இரண்டு விதமாகவும் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒரு மனிதன் எவ்வாறு வாழறான்னா மகரத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கர்மா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மகாரகனுடைய வீடு, அந்த கர்மா ஆட்சி பெறுகின்ற இடம் மகரம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடம். நம்ம ராசிக்கு 5ஆம் அதிபதி யாரானா சுக்கிர பகவான் ரிஷபத்துக்கு. அவரே அதே இன்னொரு வீடு இருக்குது அவருக்கு, அவர் 10ஆம் வீடாக வரார். அப்போ கர்மாவுக்கு கர்மா கொடுக்குறவங்கள யாரானா சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பாருன்னு அர்த்தம். 5ஆம் அதிபதியும் அவரே, அவர் எங்கே அமர போகிறாருன்னா 6ஆம் இடத்துல அமர போகிறார். யாரோட அமர்றாருன்னா விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியான குருவோட வீட்டில் அமர போகிறார். நட்பு கிரகம் என்று சொல்லக்கூடியவர் லக்ஷ்மி கடாட்சத்தோடு அவர் அமர போகிறார். வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகும். வேலையில் என்னென்ன பிரச்சனை இருந்ததோ அதெல்லாம் விலக போகுது. குடும்பத்தில் நான் லோன் கேட்டிருந்த சாமி, லோன்லாம் கிடைக்குன்னா இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அவங்க வளர்ச்சியெல்லாம் யாராலையும் தடுக்கவே முடியாது. ஒரு அடி வாங்கியிருக்காங்கன்னா அவங்க அந்த அடையாளம்லாம் வச்சுருக்க மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. பிரச்சனை அதிகமாகுதுன்னா அதை பற்றி கவலாம் பட மாட்டாங்க, தூக்கி போட்டு அவங்க வேலையை பார்த்துனே இருப்பாங்க. முதல்ல ஒரு ஆள் முன்னுக்கு வரணும்னா முதல்ல காது கேட்கக்கூடாது. அடுத்தவர் என்ன சொல்கிறாங்கன்ற பேச்சுக்கெல்லாம் இடமே இங்கே கொடுக்கக்கூடாது. அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, சொல்லிடுவாங்க. அதாவது நம்மளுடைய காதில் வந்து தவறான விஷயங்கள் விமர்சனங்கள் விடாமல் இருந்தால் இந்த நேரத்தில் அந்த விமர்சனம்லாம் வரும். மகர ராசிக்காரங்க விமர்சிக்கின்ற காலம் இந்த காலத்தில் வரும். கணவன் விமர்சிப்பாங்க, பிள்ளைகள் விமர்சிப்பாங்க, எல்லாருமே விமர்சிப்பாங்க. ஆனால் இந்த விமர்சனம்லாம் எதனா வருதுன்னா நம்மளுடைய ஸ்பீச்சு, நம்மளுடைய வேலை சார்ந்த விஷயங்களால் நம்மளுக்கு விமர்சனம் வரும். இதை நாம் கண்டுகொள்ளாமல் இருப்பது நன்மையை தரும். அதனால தான் காது கேட்காம நான் ஒருத்தர் சொல்கிறான்னா நம்ம காது கேட்கக்கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போகக்கூடிய காலம். ஏன்னா நம்மளை தூண்டி விடுவாங்க. ஏன்னா ஒரு படி அதிகமாக வரக்கூடிய காலம் வரதால இந்த காலம் அவங்களுக்கு சரிப்படாது. என்ன சாமி சரியாக இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு நீங்கள் வேறு நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்கிறீங்க. ஒரே வாசம் நீங்கள் நல்லா இருப்பீங்க. தேவையில்லாத ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இந்த மாதிரி விஷயத்தில் ஆசையை தூண்டும். தேவையில்லாத விஷயத்தில் நாம் தடையிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். காதல் இதை மாதிரி உறவுகள் அதிகரிக்கும். அதனால் பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி காதல் சமாச்சாரத்தில் தலையிடாமல் இருப்பது நன்மையை தரும் மகர ராசி. காதல் சமாச்சாரத்துக்கு போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்களே போய் ஈடுபடுறது, இல்லை குடும்பத்தில் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு சண்டையிறாங்களான்னு அவங்கக்கிட்ட போய் கும்பலில் நின்று இவங்க சட்டம் தீர்ப்பு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையை தரும். இல்லைன்னா நாமளே பிரச்சனை யாருக்காவது கூப்பிட்டு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போகிறது, இல்லை ரூபா கொடுத்துட்டு மாட்டிக்கணும் முழிக்கிறது. இந்த ரெண்டுத்துல எதனா ஒரு சமாச்சாரம் நம்மளுக்கு நடக்கும் சுவாமி. பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலையும் கவனத்தை எடுத்துக்கணும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். அவங்க திருமணம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தந்துடும். இந்த நேரத்தில் அவங்க திருமண உறவுகள் அமைப்புகள்லாம் தேடி வந்துடும் இந்த நேரத்தில். அதாவது ஒரு பாகம் நன்மை தடைபெறாமல் இருந்தால் இன்னொரு பாகம் நன்மை கொடுத்துரும் ஐயா. இருவேத கொள்கை, அதை தான் இரு கிரகங்களுடைய தன்மை தாக்கத்தை கொடுக்குறது. அதனால தான் இருவேற கொள்கைன்னு சொல்லிட்டு நான் எல்லாரும் சொல்லுவேன். குருவும் சுக்கிரன் இடையே தான் இருவேற கொள்கை ஏற்படுத்தும். ஒரு நேரத்தில் நல்லா இருக்குதுன்னா ஒரு இடத்துல கட் பண்ணி தூக்கி போட்டுரும். குரு ஒருத்தருக்கு பகையாக இருப்பார், குரு ஒருத்தருக்கு நல்லா தான் இருப்பார்.
அதாவது குரு பகவான் ஒருத்தருக்கு நன்மை தரமாட்டார், ஒருத்தர் நல்லா தருவார். அசுரகுரு நல்லா இருக்காருன்னா அசுரகுரு ஒரு கிரகத்துக்கு கொடுக்கும், தேவகுரு ஒரு கிரகத்துக்கு கொடுக்கும். ஆனால் இந்த இருவரும் சேரும் பொழுதெல்லாம் கொள்கையில் மாறுபட்டு வேறு விதமான விஷயங்களை வெளிப்படுத்தும். அந்த கெமிஸ்ட்ரின்னு சொல்கிறோம் இல்லை, வேதியியல் சமன்பாடை உருவாக்கி தந்துடும். புதிய ஒரு நண்பரால் இவங்களுக்கு ஆதாயத்தை கிடைக்கக்கூடிய காலம் அல்ல, அதாவது வெளியாட்கள் மூலியமாக ஆதாயத்தை பெறுகின்ற காலமாக மகர ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி இடம்பெறும். காற்று ராசியில் அமரப்போகுது. காற்றில் அந்த அலைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இவங்களுக்கு பெரிய அலைகளை உருவாக்கி தரும். வேலையில் புதிய முயற்சி செய்யலாமே, நாம் என்ன இப்படியே வச்சுட்ருக்கோம், அந்த பிஸ்னஸ் ஏன் பெருசாக பேன் பண்ணலை அப்படின்ற மாதிரி இதுக்கு ஏன்னா விளம்பரம் கொடுக்கறது, விளம்பரம் சார்ந்த விஷயத்தை எடுக்கிறது, மீடியாவில் போடலாமா, இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாமான்னு சொல்லிட்டு இந்த ஆதாயத்தெல்லாம் இப்போ தேடுவாங்க. ஒரு கடைக்கு 2 கடை பங்க் கடை தந்துடலாமா, இல்லை ஸ்வீட் ஷாப் திறக்கலாமா, உணவகம் திறக்கலாமா, அவங்கள கேட்டு பாருங்கள். உணவுப் பொருட்கள் இந்த மாதிரி இவங்க விஷயங்களை நம்ம விற்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். சமையல் மாஸ்டர், லா படித்தவங்க, கோர்ட்டில் கேஸு, வெளிநாட்டுக்கு போகலான்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த முறை சக்ஸஸ் தருகின்ற அமைப்பு. ஐயா நான் வெளியூர் போக போகிறேன், வெளிநாடு போக போகிறேன், மக்களுக்காக வேலை செய்ய போகிறேன், பணி செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை சக்ஸஸ். அதெல்லாம் அமைப்பெல்லாம் ஒன்றும் குறைய கிடையாது. மறைமுகமாக இருக்கக்கூடிய வருமானம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் மறைமுகமாக வருமானம் இருக்கும், அதுக்கேற்ற செலவினத்தையும் கொடுப்போம், அது வேறு விஷயம். வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி போடுறது, நமக்கு தேவையான துணிமணிகளை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கும். திடீர்னு பார்த்தா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிச்சிடும். வருமானம் வந்ததை எப்படி தான் செலவு பண்ணனே தெரியல சுவாமி, அப்படியே நீங்கள் முழிச்சு நிற்கிறேன், இன்றைக்கி 1000 ரூபாய் நான் கடை வாங்குற நிலைமைக்கு ஆளாயிட்டேன் அப்படின்னு. நான் இது வரைக்கும் கொடுத்துன்னு இருந்தேன், இப்போ வாங்குற நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேங்க அப்படின்ற மாதிரி கொள்கைகள் ஏற்படும். பிரிந்திருந்த உறவுகள் சேரும். முக்கியமாக ரொம்ப நாளாக நீண்ட நாளாக பிரிந்து வந்த உறவுகள் இப்போ சேரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இந்த குரு சுக்கிரன் இணைவு, அதுவும் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புதனோட வீட்டில் வாழ்க்கைத்தன்மை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய, வேலை வாய்ப்பை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்கு திடீர் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலம். ஒரு பக்கம் நம்மளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், ஒரு பக்கம் வேலைகள் கிடைக்கும், திருமணம் கூட நடத்துறதுக்கான வாய்ப்புகள் தேடி வந்துடும். திடீர்னு பார்த்தா திருமணம் பந்தமே உருவாக்கிறதுக்கான அமைப்புகள் இந்த நேரத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு கதவு தட்டும். ஒரு 2 மாதத்தில் கல்யாணம் பண்ணிடலாம்பா, இப்போ முடிச்சுடுவோம், நிச்சயதார்த்தம் கூட பண்ணிவிடுங்க. திடீர் திருமண ஏற்பாடுகள் நடந்துவிடும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த நேரத்தில் இவங்களுக்கு ஏற்பட போகுது. பொறுமை தேவை, நிதானம் தேவை. ஏன்னா முதல் ஆதாயமே நம்மளுடைய முயற்சி, வேலை அமைப்பு, கல்வியெல்லாம் நல்லா இருக்கும், அதில் எந்த குறையும் இல்லை சுவாமி. இந்த கோபத்தை மட்டும் இந்த நேரத்தில் குறைச்சி கொள்ளுங்கள். கோபதாபம் தூக்கி போட்டு விட்டுட்டுங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டில் துட்டு போடுறது, கண்ணுக்கு தெரியாதவங்க கையெழுத்து போடுறது, அவனுக்கு துட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்வது நன்மை தரும்.
மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு சிறுவாபுரி அல்லது பழனிக்கு சென்று வர மகர ராசிக்காரங்களுக்கு மேன்மை தரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.